ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம Today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரவீன் பூர்வாதுக்கான இம்பார்ட்டண்ட்டான விஷயங்கள் தான். நான் ஆல்ரெடி எல்லா லெவலுக்குமே வந்து எப்படி பிளேலிஸ்ட் ஓப்பன் பண்ணுறது, என்னென்ன வீடியோஸ் இருக்குது நம்ம சேனலில் அப்படின்றது ஒரு ஆல் இன் ஒன் வீடியோவாக அப்லோட் பண்ணியிருந்தேன். ஓகேவா? ஸோ எல்லா லெவலுக்குமே வந்து கேட்டிருந்தாங்க, அப்லோட் பண்ணியிருந்தேன். இப்போ பிரவீன் பூர்வாதுக்கும் வந்து அப்லோட் பண்ணுறேன். இது எதுக்கு அப்படின்னா, இப்போ நம்ம சேனலில் வந்து பிளேலிஸ்ட் எங்கே இருக்குது, எந்த வீடியோவை எதில் போய் பார்க்குறது, எப்படி மேம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேருக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது. ஸோ அதனால் இந்த வீடியோவில் நான் பிரவீன் பூர்வாதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இன்னொரு முக்கியமான விஷயம், ரிசல்ட் எல்லாருமே பார்த்துருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். நான் கேட்டிருந்தேன் எத்தனை பேர் எல்லாமே பாஸ் பண்ணியிருக்கீங்க, என்ன மார்க் ஸ்கோர் பண்ணியிருக்கீங்க, நம்ம சேனல் உங்களுக்கு எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லி நான் கேட்டிருந்தேன். 100% எல்லாருமே ரிப்ளை பண்ணலைனாலும் அட்லீஸ்ட் ஒரு 20 to 30% எல்லோரும் கொஞ்சம் ரிப்ளை பண்ணியிருந்தீங்க. So I am so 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 happy. கேட்ட விஷயத்துக்கு வந்து ரெஸ்பாண்ட் பண்ணியிருக்காங்க. நம்மளுக்கு அவங்களுக்கு இந்த விஷயம் நம்ம போடுற சேனலுடைய வீடியோஸ் எல்லாமே அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நீங்கள் கருத்துக்களில் தெரியப்படுத்தும் போது அது எனக்கும் வந்து ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக இருக்குது. I hope எல்லாருமே வந்து பிடிச்ச விஷயத்த லைக் பண்ணுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புகிறேன். ஓகே, இப்போ வந்து பிரவீன் பூர்வாதில் என்னென்ன இருக்குது அப்படின்றது வந்து பிரவீன் பூர்வாதுக்கு tips and tricks how to get high mark அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? நான் இதில் காமிக்கிறேன் இல்லையா, ஷோ பண்ணியிருக்கேன் எல்லா வீடியோஸும் ஒவ்வொரு பிளேலிஸ்டினுடைய அந்த விஷயங்கள் தான் இதில் காமிச்சிருக்கு. ஓகேவா? என்னென்ன வீடியோஸ் இருக்குது அப்படின்றத இதில் ஷோ பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு நீங்கள் இப்போ பிரவீன் பூர்வாத் ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் வந்து ஃபஸ்ட்டு கொஷின் பேப்பர் பாருங்கள், எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத பாருங்கள். சும்மா புக்கை வந்து கோ த்ரூ பண்ணுங்கள். ஃபஸ்ட் பேப்பரில் என்ன இருக்குது, செகண்ட் பேப்பரில் என்ன இருக்குது அப்படின்றத பாருங்கள். அப்புறம் வந்து எவ்வளோ மார்க்ஸ் எடுத்தால் வந்து பாஸ் மார்க் அப்படின்ற டீட்டெயில் எல்லாம் கேட்டிருந்தீங்க. பாஸ் மார்க் டீட்டெயில் அப்படின்னு சொல்லி சபாவினுடைய எக்ஸாம்ஸ் அண்ட் ஜென்ரல் டாபிக் அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? ஸோ அது எல்லாமே பாருங்கள். கீழே அதனுடைய எல்லா லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். அதான் ஸோ எது எதுலெல்லாம் எனக்கு வந்து டவுட் வரும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த எல்லா ஜென்ரலான டாப்பிக்கும் முக்கியமான இன்ஃபர்மேஷனும் எப்படி எக்ஸாம் அப்ளிகேஷன் ஃபில் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே வந்து அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்குது. ஓகேவா? ஸோ அதையும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். இப்போ பிரவீன் பூர்வாதில் அந்த மாதிரி நீங்கள் புக்கு கோ த்ரூ பண்ணிவிட்டு கொஷின் பேப்பர் எல்லாம் வச்சு பார்த்துட்டு எந்தெந்த கொஷின் எந்தெந்த இதுலேருந்து வருது, டிப்பணி வருதா, ஐஆர்சியா, சாரான்ஷா என்ன அப்படின்றத வந்து நிபந்தா என்ன எதுலேருந்து வருது அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு ஃபுல்லாக பாருங்கள். ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் பார்க்கும்போது नवीन गद्य चयनिका அப்படின்ற பிளேலிஸ்ட்டில் எல்லாமே இருக்குது. ஓகேவா? ஸோ நிபந்த் சௌரப், ஸ்கந்தகுப்த், गबन இதெல்லாம் வந்து ஃபஸ்ட் பேப்பர். இப்போது செகண்ட் பேப்பரில் हिंदी साहित्य का संक्षिप्त इतिहास, दक्षिणी कथाएं, दक्षिण में हिंदी प्रचार आंदोलन का इतिहास, இது எல்லாமே வந்து என்னென்ன கொஷின் வந்து மேக்ஸிமம் எல்லா லெசனுமே அப்லோட் பண்ணாட்டியும் மேக்ஸிமம் எப்போவுமே வந்து கேட்கப்படக்கூடிய கொஷின்ஸும் இம்பார்ட்டண்ட்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள், அதாவது உங்களுக்கு வந்து தேவைப்படுற எல்லா லெசன்ஸுமே வந்து இந்த எல்லா பிளேலிஸ்ட்லையுமே அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த எல்லா பிளேலிஸ்டினுடைய லிங்க்குமே வந்து கீழே கொடுத்துருக்கேன். ஓகேவா? அண்ட் then வந்து தேர்ட் பேப்பர் பிரவீன் பூர்வாதுக்கு தேர்ட் பேப்பருக்கு வந்து முக்கியமான விஷயம் தேர்ட் பேப்பருக்கு todayisagooddayhindi.blogspot.com அப்படின்னு சொல்லி நம்ம சேனலினுடைய பிளாக் ஸ்பாட் தான். ஸோ அதில் போய் பார்த்தீங்கன்னா அதனுடைய லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதுலேயுமே கூட உங்களுக்கு தேவையான எல்லா கொஷினுமே, முக்கியமான எல்லா பிரவீன் பூர்வாதில் என்னென்ன கொஷின்ஸ் இருக்கும், அதில் எப்படி இருக்கும், என்னென்ன லெசன்ஸ் இருக்கும் அப்படின்றதும் வந்து கொஷின் ஆன்சர்ஸ் நீங்கள் எப்படி வந்து எழுதணும் எக்ஸாமில் அப்படின்றதுக்கான எல்லா விஷயங்களுமே அதில் இருக்குது. ஓகேவா? ஸோ அதுவும் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் எப்படி இதில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ அதே மாதிரி அங்கேயும் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஓகேவா? அதுலேயும் ஃபாலோ அப்படின்ற பட்டன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா எப்பவுமே நீங்கள் வந்து நான் போகிற வீடியோஸ் எல்லாமும் பார்க்கலாம். அண்ட் then question paper இருக்கும் இல்லையா, ஸோ அதனுடைய அந்த ஸ்க்ரீன்ஷாட் வீடியோஸ் அது எல்லாமே அதில் போஸ்ட் பண்ணியிருப்பேன். ஓகேவா? அது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் சபாவினுடைய ப்ரீவியஸ் எக்ஸாம் கொஷின் பேப்பர்ஸ் எல்லாமே இப்போ நான் ஃபஸ்ட்டு சொன்னேன் இல்லையா அந்த பிளேலிஸ்ட்டில் இருக்கும். I hope இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ பிரவீன் பூர்வாத் I think எல்லோரும் படிக்க ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் நிறைய எல்லாருமே ஃபுல்லாக வந்து ஸ்டார்ட் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Because இதுக்கு முன்னாடி வந்து பாஸ் பண்ணுவோமா இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுட்டு தான் நான் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணுவேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இப்போ எல்லாருமே ரிசல்ட் பார்த்துருப்பீங்க, சென்னை அண்ட் திருச்சி. ஸோ இனி வந்து தயவுசெய்து படிக்க ஆரம்பிங்க. எல்லாருமே வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நம்புகிறேன். இன்னும் வேறு யாராவது கமெண்ட் பண்ணாமல் இருந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணீங்க, நம்ம சேனலினுடைய வீடியோஸ் உங்களுக்கு எவ்வளோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது நீங்கள் எக்ஸாம் எழுதுறதுக்கு ப்ரீவியஸ்னுடையது அப்படின்றதையும் கருத்துக்களில் தெரியப்படுத்துங்க. Okay friends, bye.